Praise the Lord. மீகா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை எட்டு. ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கிறார்? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நீதியையும் நேர்மையையும் விரும்புகிறவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. துன்ப வேளையில் கூப்பிடுபவரே, காத்திடுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வியத்தகு முறையில் எங்களை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு புத்துயிர் அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தீமை நின்றும் எங்களை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. போகும்போதும் வரும்போதும் எங்களை காத்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உன் மீது அன்பு கொண்டவர்களை நீர் பாதுகாப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி மன்றாடும் போது நீர் எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமது வல வலக்கையால் நீதியை நிலை நாட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கூப்பிடும் போது எங்களுக்கு செவி சாய்ப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா, உம்மை நோக்கி நாங்கள் ஆண்டவரே என் கண்களை உயர்த்தி பார்க்கிறோம் சுவாமி. மனம் இறங்குங்க ஆண்டவரே. மனதுருக்கம் உள்ளவரே, கிருபை நிறைந்தவரே, தய உள்ளவரே, அப்பா நீர் சொல்லியபடி ஆண்டவரே, இந்த இரவு பொழுதிலே கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கிறாரே. நாங்கள் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், இரக்கம் கொள்வதில் நாட்டம் கொள்ள வேண்டும். கடவுளுக்கு முன்பாக நாங்கள் தாழ்ச்சியோடு நடந்து கொள்வ கொள்ள வேண்டும் ஐயா. இதை மாத்திரமே நீர் எங்களிடத்தில் நாங்கள் கேட்கிறீர் ஆண்டவரே. இதோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இறை வார்த்தையை கேட்கிறோம் சுவாமி. அப்பா, அதன்படி நடந்து கொள்ள நீர் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் அநேக விண்ணப்பங்களை நாங்கள் உம்முடைய பாதப்படியில் நாங்கள் வைக்கிறோம் சுவாமி. எங்கள் குடும்பத்திற்கு அப்பா அநேக தேவைகளோடு ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில் வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம். எங்கள் தேவைகள் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் வேண்டும். அப்பா, எங்கள் குடும்பத்தில் நீர் வந்து தங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்து ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களிடம் கேட்பது ஐயா, நீர் விரும்புகிற அந்த நேர்மையையும் அப்பா நாங்கள் இரக்கம் கொள்வதும் சொல்ல வேண்டும், தாழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நாளில் எங்களுக்கு உணர்த்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நீர் சொன்ன இந்த இறை வார்த்தையை கடைபிடிக்கக்கூடிய அந்த ஆற்றலை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்லது எது என நீர் எங்களுக்கு காட்டியிருக்கிறீர் ஐயா. நாங்கள் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் ஐயா. இரக்கம் கொள்வதில் நாங்கள் நாட்டம் கொள்ள வேண்டும் சுவாமி. அப்பா எங்களுடைய கடவுளுக்கு ஐயா உமக்கு முன்பாக நாங்கள் தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் சுவாமி. இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த தவக்காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள் ஒரு நல்ல மனமாற்றம் வேண்டும் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய தேவைகளுக்காக மட்டும் நாங்கள் மன்றாடாமல் ஐயா, இதோ நீர் காட்டிய நீர் விரும்பிய அப்பா உமது வழியில் நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே அப்பா உமக்கு உண்மை முத்தமாய் நாங்கள் நேர்மையோடு நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. இரக்கம் கொள்ள வேண்டும் ஐயா. எங்களை நாடி தேடி வருகிற ஒவ்வொரு ஏழை பிள்ளைகளையும் பார்த்த ஆண்டவரே எங்களாலான உதவியை செய்து ஆண்டவரே நாங்கள் இரக்கம் செய்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. தாழ்ச்சியோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் சுவாமி. அப்பா இதோ அந்த அன்னை மரியாளை போலப்பா, அப்பா இது உம்முடைய வார்த்தையின்படி எங்களுக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஆண்டவரே தன்னைத்தானே தாழ்த்தினது போல சுவாமி அப்பா இதோ நீர் தாழ்ச்சியோடு நீர் நடந்து கொண்டீங்களா அப்பா. சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு தன்னையே தாழ்த்தி கீழ்ப்படிந்து நீர் ஏற்றுக்கொண்டது போல ஆண்டவரே இயேசுராஜா நீங்கள் முன்மாதிரியாய் நீங்களுக்கு இருக்கிறீர் ஆண்டவரே. அன்னை மரியாளை போல ஐயா, இயேசு சுவாமியை போல ஆண்டவரே இயேசுராஜா எங்களையே தாழ்த்தி கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மை மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே அப்பா நீர் இந்த நாளில் ஐயா ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இறங்கும் சுவாமி, இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால, உங்கள் கிருபையுள்ள கரத்தினால அப்பா நீர் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளில் ஐயா ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.